பாடசாலை சீருடைகள் அனைத்தும் சீனாவால் அன்பளிப்பு. அரசாங்கத்தின் மற்றும் அரசாங்கத்தின் உதவி கிடைக்கும் 44,18,404 பாடசாலை மாணவர்களுக்காக 2026ஆம் ஆண்டுக்கு தீர்மானிக்கப்பட்ட சகல சீருடைகளையும் சீன அரசாங்கத்தின் அன்பளிப்பாக வழங்குவதற்கான இணக்கப்பாடுகளுடன் சீருடைகளை பரிமாறும் நிகழ்வு நேற்று பத்தரமுல்லை கல்வி அமைச்சின் வளாகத்தில் இடம்பெற்றது. கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் வைத்தியர் மதுர செனவிரத்ன, சீன தூதுவர் கியூ செங்ஹாங் ஆகியோர் தலைமையில் இந்நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது 2026ஆம் ஆண்டுக்கான பிள்ளைகளை வழங்குவதற்கு இணக்கத்தை தெரிவிக்கும் சான்றிதழை பரிமாறிக்கொள்ளும் நிகழ்வு கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெல மற்றும் சீன தூதுவர் கியூ செங்ஹாங் இடையே இடம்பெற்றது. இங்கு கருத்து தெரிவித்த கல்வி உயர்கல்வி பிரதி அமைச்சர் வைத்தியர் மதுர செனவிரத்ன, ஜனவரி 2025ஆம் ஆண்டுக்காக 11.82 மில்லியன் மீட்டர் துணி சீனாவிடமிருந்து இலங்கைக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இதனால் முழு தேசிய அவசியத்தையும் பூரணப்படுத்துவது போல் நாடு முழுவதும் உள்ள 4.6 மில்லியனுக்கும் அதிகமான மாணவர்களுக்கு நன்மை கிடைப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது. 5.17 பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான பெறுமதி பங்களிப்பு சிறுவர்கள் முதல் தேசிய பரீட்சைக்காக மாணவர்கள் வரை ஒவ்வொரு பிள்ளைக்கும் கௌரவம் மற்றும் சமத்துவத்துடன் கல்வி கற்பதற்கு வழி செய்யப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்காக இவ்வாறான பங்களிப்பை வழங்கியமை வரவேற்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.